இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு காட்டன் ப்ளவுஸ் எடுத்து வச்சுருக்கேன். அந்த காட்டன் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். நான் ஆல்ரெடி நிறைய வந்து கட்டிங் போட்டிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பழைய வீடியோ பார்க்காதவங்களுக்காண்டி இந்த வீடியோ வந்து இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. எவ்வளோ ஈஸியாக லைனிங் ப்ளவுஸ் வந்து, அதாவது 3/4 ப்ளவுஸ் எல்போவுக்கு மேலே வர்றது எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல எப்போவுமே நம்ம லைனிங் கட் பண்ணிடுவோம். இப்போ லைனிங் வந்து கடையில் வாங்கும்போது 2 பீஸாக இருக்கும். அதாவது இந்த மாதிரி நமக்கு மடித்து தருவாங்க. இது என்ன பழைய ஆளுங்க நம்ம வந்து இப்போ பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரியும் எப்படி கட் பண்ணுறோம் அப்படிங்கிறது. புதுசாக நிறைய பேர் வந்திருக்கவங்களுக்காண்டி இது வந்து நான் சொல்கிறேன். இது வந்து 2 கிளாத்தாக இருக்கும். இது வந்து 4ஆக மடிச்சுக்கிறோங்க. நம்ம கடையில் வாங்கும்போதே இந்த மாதிரி வந்துடும். 2 டபுளாக வந்து கட் பண்ணி தான் கொடுப்பாங்க. இப்போ இதை வந்து நீங்கள் 4ஆக மடிச்சுக்கிறோங்க. ஸ்லீவ் கட் பண்ணுறவங்க இதை வந்து 4ஆக வந்து மடிச்சுக்கிறோங்க. கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து அயன் பண்ணிக்கிறோங்க. முடிஞ்ச அளவுக்கு அயன் பண்ணிவிட்டு நீங்கள் தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸில் வந்து ஆல்ட்ரும் வராது, சுருக்கம் வராது. தைக்கும்போது அங்கங்கே சுருக்கம் இல்லாமல் இருக்கும். இப்போ இதில் வந்து பிளெயின் பார்டர் இருக்குது. அந்த பார்டருக்கு முன்னாடி பிளெயினாக ஒரு அரை இன்ச்சு கிளாத் இருக்குது. அந்த இதுக்கு வந்து வச்சு திருப்புறதுக்காண்டி இந்த ஒரு அரை இன்ச்சு வந்து நான் இறக்கியிருக்கேன். இப்போ ப்ளவுஸோட இறக்கம் பார்த்துக்குருவோம். இது ஆல்ரெடி வந்து கஸ்டமர் வந்து எனக்கு ரெகுலராக தைக்கிற கஸ்டமர், அதனால பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு வந்து 10.5 இன்ச்சு ப்ளவுஸோட இறக்கம், அரை இன்ச்சு தையலுக்கு. கீழே ஆல்ரெடி நம்ம வந்து இறக்கம் வந்து சேர்த்துட்டோம். மொத்தம் 11 இன்ச்சு. அந்த 11 இன்ச்சையும் மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த 8 இன்ச்சு வந்து அதாவது ஆம்கோல் அகலம் 8 இன்ச்சு இருக்குது. அந்த 8 இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணிடுங்க. நம்ம எடுத்த 8லேருந்து கரெக்டாக 3.5 இன்ச்சு ஆம்கோல் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ கை சுற்றளவு வந்து ப்ளவுஸோட அளவு வந்து பார்த்துக்கலாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக பிரித்து நீங்கள் இந்த கையோட அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக 5 இருக்குது. அந்த 5 வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இதில் வந்து இப்போ நமக்கு எங்கே வந்து ஆம்கோல் வந்து எடுத்திருக்கோமோ 11 இன்ச்சு பார்த்துருக்கோமோ அதுலேருந்து கரெக்டாக ஷோல்டர் வந்து திருப்பிக்கிறோங்க. இந்த இடத்துல வந்து தையலுக்கு விட்டுருங்க. தையலுக்கு விட்டுட்டு ஆம்கோல் அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. இங்கே வந்து ஆம்கோல் அளவு இருக்குது. நம்ம அந்த 3.5க்கு நேராக. அப்போ இந்த அளவும் இந்த இப்போ இதில் வந்து நமக்கு வந்து நான் தெரியும். நம்ம இப்போ இந்த கை சுற்றளவு வந்து 5 இருக்குன்னா 5 இருக்குது. ஆம்கோல் அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். 6, 6.75 இருக்குது. அந்த 6.75க்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. ஆம்கோல் ஜாயிண்ட் தேவையில்லை. இப்போ இங்கேருந்து அப்படியே வளைச்சு நம்ம அந்த 11 இன்ச்சு எடுத்திருக்கோமே அதில் வந்து கொண்டு போய் அதில் வந்து ஜாயின் பண்ணிடுங்க.
என்னடா எப்பவும் சொல்லி கொடுக்குற மாதிரி தான் அப்படிங்கிறது இல்லை, ஒவ்வொருத்தருக்கு வந்து புரியாது, டக்குன்னு வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து புரியும். இப்போ நம்ம அந்த 5 வந்து எடுத்திருக்கோமே, அந்த 5லேருந்து கரெக்டாக வந்து இதை மார்க் பண்ணிக்கிறோங்க. எவ்வளோ தேவை அப்படி கரெக்டாக ப்ளவுஸோட கை சுற்றளவுலேருந்து இதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நான் இது வந்து அளவு வந்து காமிக்கிறேன். ஒரு 1/4 இன்ச்சு 1/4 இன்ச்சு விட்டுருங்க, எத்தனை தையலுக்கு தேவை அப்படிங்கிறத வந்து. இப்போ இந்த அளவு வந்து கரெக்டாக வரும். இது வந்து ஆம்கோல் அளவு, இது எக்ஸ்ட்ரா உள்ள அளவு. இப்போ இந்த அளவு வந்து கை சுற்றளவு. இது வந்து ஆம்கோல் கட் பண்ணோம்னா மீதி துணி தாராளமாக இருக்குதுல வந்து நல்லா வந்து அழுத்தி வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ அவ்வளோதான், கையோட அளவு வந்து முடிஞ்சிச்சு. இப்போ கையை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த மேலே வந்து ஒரு 2 இன்ச்சு வந்து குறைச்சிக்கிறோங்க. நான் வந்து கை குடஞ்சி மாத்திரம் காமிக்கிறேன். இது வந்து குடஞ்சி வெட்டுறதுக்கான அளவு. இதை வந்து வெளியில் இங்கே இதோட கொண்டு வந்து நம்ம எங்கே வந்து ஆம்கோல் இருக்கோ அந்த இடத்துல கொண்டு வந்து இதை வந்து ஜாயின் பண்ணிடுங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் டேப் எடுத்து அளந்து பார்த்துட்டு இருக்க வேணாம். ஒரு 10 ப்ளவுஸ் கட் பண்ணிட்டோம்னா நமக்கே வந்து தெரிஞ்சிடும். இது வந்து தைக்கும்போது கை வந்து குடஞ்சிக்கிறது. இப்போ இந்த அளவுக்கு அப்படியே நம்ம எங்கே 11 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோமோ அதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து எப்போவுமே இந்த லாஸ்ட் வந்து வெட்டும்போது துணியை சேர்த்து கட் பண்ணிடாதீங்க. இப்போ எந்த அளவுக்கு ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து இருக்குதோ அந்த இடத்துக்கு வந்து அதை வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ கை சுற்றளவு, அதாவது நமக்கு எவ்வளோ அரை இன்ச்சு கட் பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு அதுவும் வந்து சிசர் கட் போட்டுருங்க. இப்போ கையோட அளவு வந்து எவ்வளோ ஈஸியாக வந்து கை கட் பண்ணிட்டோம். இதில் வந்து எந்த சுருக்கமும் வராது. எனக்கு வந்து நான் கை குடஞ்சி கட் பண்ணிட்டேன்னா தைக்கும்போது எனக்கு வந்து கை மாறிடும். அப்பப்போ நான் கை ஜாயின் பண்ணும்போது தான் நான் கை வந்து குடஞ்சிக்கிருவேன். அதனால நான் உங்களுக்கு இந்த அளவு கை குடைவேன் அப்படிங்கிறது வந்து நான் வரைஞ்சி மாத்திரம் காமிக்கிறேன். இப்போ முதுகு பகுதி வந்து கட் பண்ணிடுவோம். இப்போ ஒரு பக்கம் கையை எடுத்திருக்கோம், அதை அப்படியே திருப்பிக்கிறோங்க. இதுவும் நம்ம கை வந்து 4 பீஸாக வெட்டினோம், 4ஆக மடித்து போட்டுக்கிட்டோம். இப்போ முதுகு பகுதி வந்து 2 பீஸாக வந்து இது பண்ணி ஓப்பன் வந்து ஆப்போசிட்டில் போட்டுக்கிறோங்க. இதில் கொஞ்சம் கூட கிராஸ் இல்லாமல் நான் மெயின் பீஸ் தான் மடிச்சு அடிப்பேன். அதனால வந்து இந்த பீஸ் வந்து அவ்வளோவா வச்சு திருப்ப மாட்டேன். மெயின் பீஸ் வந்து துணி தாராளமாக இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி அடிச்சிங்கன்னா இடுப்பு வந்து நல்லா திக்காக தெரியும். வச்சு திருப்புறதை விட அதுவும் வேலை ஈஸி, ஒரு தையலோடய நமக்கு வந்து முடிஞ்சிடும். இப்போ கிராஸ் இருக்கிறத வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ ப்ளவுஸோட உயரம் மாத்திரம் பார்த்துக்குருவோம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. நான் அளவு எடுத்தே உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன்.
கரெக்டாக ஷோல்டரை வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. இந்த ஷோல்டரை கரெக்டாக இதையும் வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக 14.5 இன்ச்சு இருக்குது. அப்போ அப்படியே இந்த 14.5 வந்து வைங்க. அப்போ இதில் 14.5 வந்து அரை இன்ச்சு, 14 இன்ச்சு ப்ளவுஸோட இறக்கம், அரை இன்ச்சு வந்து தையலுக்குள்ளது. கழுத்து வந்து 2.5 இன்ச்சு. நான் எப்போவுமே 2.5 தான் வைப்பேன். அந்த 2.5 ஷோல்டர் வந்து நான் வந்து அளந்து காமிக்கிறேன். ஷோல்டர் எப்படி அளவு எடுக்கிறது அப்படின்னு. இந்த தையலுக்கு வந்து இது இப்படி எடுத்து விட்ருங்க. கை தையலை வந்து இந்த பக்கம் வந்து பார்த்துக்கிறோங்க. 3 இன்ச்சு இருக்குது. அப்போ இந்த நமக்கு வந்து தையலுக்கு சேர்த்து அதை வந்து அப்போ வந்து 3.5 எடுத்துக்கிறோங்க. 3.5 3.25 எடுத்துக்கிறோங்க. அது ரொம்ப சின்ன பொண்ணு தான், அதனால் நமக்கு வந்து தைச்சதுக்கப்புறம் 3 இன்ச்சு வந்தால் போதும். 3.25 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ ஆம்கோல் உயரம் வந்து 6 இன்ச்சு, 6 எடுத்துருக்கிறேன். இப்போ நான் ப்ளவுஸில் உங்களுக்கு காமிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் இந்த பாடி சுற்றளவு வந்து ப்ளவுஸை வச்சே பார்த்துருங்க. அவங்க ப்ளவுஸை வச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு வந்து. ஏன்னா இடுப்பு எவ்வளோ குறுகலாக இருக்குது, பாடி எவ்வளோ அகலமாக இருக்குது அப்படிங்கிறது வந்து இதிலே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதை வந்து கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க. இது வந்து ப்ளவுஸோட ரெடி அளவு, இது ப்ளவுஸோட அளவு ஃபுல் அளவு. இது வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து இடுப்பு சுற்றளவு, அதாவது நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்காங்களோ அந்த அளவுக்கு வந்து இதில் வந்து பிடிச்சி எடுத்து அதில் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நமக்கு இதிலிருந்து வந்து பேக் நெக்கு கையை திருப்பிட்டு இப்போ இந்த அளவை வந்து பார்த்துக்கிறோங்க. இதை வந்து கிராஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நேர் வந்து கரெக்டாக எவ்வளோ நேர் வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிட்டு இந்த அளவுக்கு வந்து இழுத்துக்கிறோங்க. இதிலே நமக்கு தெரிஞ்சிடும் ஆம்கோல் எவ்வளோ வருது அப்படின்னு. இங்கே வந்து மார்க் பண்ணிடுங்க அவங்க எவ்வளோ இருக்குன்னு. கரெக்டாக அவங்க வந்து 5.5 எடுத்திருக்காங்க, நான் 6 இன்ச்சு வச்சுருக்கேன். இந்த ப்ளவுஸில் வந்து 5.5 இருக்குது, நான் 6 வந்து வச்சுருக்கேன். இப்போ கழுத்து வந்து இறக்கம் பார்த்துக்கிறோங்க. இது ஸ்டார் கழுத்து. இப்போ அவங்க நம்ம எடுத்த அந்த 2.5 இன்ச்சு அகலத்துலேருந்து பாருங்கள் 10.5 இன்ச்சு இருக்குது. 10.5யில் நம்ம 10 வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். 10 இன்ச்சு வந்து வச்சோம்னா நம்ம தச்சு திருப்பும்போது கரெக்டாக வந்துடும். இப்போ இது அப்படியே வந்து இந்த நம்ம 16 அகலம் எடுத்தோமே அதை வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. அதுக்கு வந்து இப்போ ஸ்டார் நெக்கு இதை வந்து கரெக்டாக இதுக்கு நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க எவ்வளோ லென்த்து தேவைன்னு. இப்போ இந்த ஸ்டார் வந்து எந்த அளவுக்கு அவங்க ப்ளவுஸில் ஸ்டார் இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்துக்கிறோங்க. அந்த வளைவு எவ்வளோ லென்த்து போட்டிருக்காங்க அப்படின்னு அந்த ஸ்டார் நெக்குக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துட்டு அதை போட்டுக்கிறோங்க. இதை இப்படியே கரெக்டாக இந்த இப்போ அவங்களுக்கு வந்து அந்த ஸ்டார் இங்கே இருக்குது அப்படின்னா இங்கேருந்து இதை வந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. அவங்க ரொம்ப அகலமாக போட்டிருக்காங்க, நான் தைக்கிற அளவுக்கு வந்து போட்டிருக்கேன். அவங்க வந்து கொஞ்சம் குறுகலாக கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்காண்டி இதை தச்சு திருப்பும்போது உங்களுக்கு கரெக்டாக வந்துடும்.
இப்போ நம்ம இந்த 3.25 இன்ச்சு எடுத்திருக்கோமே, அதுலேருந்து இந்த 6 இன்ச்சு ஆம்கோல் சுற்றளவு எடுத்திருக்கோம்ல, அந்த ஆம்கோல் அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இடுப்பு சுற்றளவு எங்கே எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து ரவுண்ட் போட்டுக்கிறோங்க. இது வந்து 1 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க, இது வந்து 2 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இந்த பக்கத்தில் அளவு தெரியும், அதனால் நான் அப்படியே வந்து அதை மார்க் பண்ணுறேன். இதை அப்படியே ரவுண்ட் போட்டுக்கிறோங்க. இப்போ இதில் வந்து அரை இன்ச்சு வந்து தையலுக்கு விட்டுருங்க. இந்த அரை இன்ச்சு போக இப்போ எங்கே தேவையோ அந்த அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து இதை கரெக்டாக இழுத்து இங்கே வந்து நமக்கு வந்து ஆம்கோல் ஜாயின் போட்டு, அதாவது ஆம்கோல் வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இந்த அளவுக்கு நம்ம இங்கே எடுத்ததுக்கு கரெக்டாக இங்கே வரும். இப்போ ரெடி அளவு எங்கே இருக்கோ அந்த அளவில் வந்து கொஞ்சம் கரெக்டாக கிராஸாக வரும். நம்ம டாட் பிடிச்சி அதை ஜாயின் பண்ணும்போது அளவு கரெக்டாக வந்துடும். இந்த துணி வந்து இப்போ இந்த டாட் இங்கே நம்ம இந்த டாட் பிடிச்சிட்டோம்னா இந்த இடம் வந்து குறுகலாயிரும். தைக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஏன்னா நம்ம இங்கே பிடிக்க மாட்டோம். இங்கே வந்து அரை அரை இன்ச்சு 1 இன்ச்சு வந்து குறுகும்போது இந்த அகலம் வந்து உள்ளே போயிடும். அதுக்கு தான் இதை வந்து நம்ம வந்து சேர்த்து எடுக்கிறது. இது வந்து மேலே வந்து இப்போ இந்த இடத்துல பிடிச்சிட்டோம்னா இந்த 2 தையல் போக எக்ஸ்ட்ரா துணி கரெக்டாக வந்துடும். இப்போ அவ்வளவுதான் வந்து பின்பாகம் வரைகிறது. இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். இதே மாதிரி நீங்கள் ப்ளவுஸை போட்டு எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த பீஸ் வந்து தூக்கி போட்டுறாதே, நமக்கு வந்து கொக்கி பட்டி கரெக்டாக வரும். இப்போ அளவு வந்து நம்ம கரெக்டாக தான் உயரம் வந்து கட் பண்ணியிருக்கோம். மேலே மாத்திரம்தான் அரை இன்ச்சு சேர்த்து கட் பண்ணியிருக்கோம். இப்போ ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரண்ட்டு எப்பவும் ஒரே மாதிரி தான், இறக்கம் மாத்திரம்தான் பார்த்துக்கணும். முன்பாகம் எவ்வளோ இறக்கம் இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு பாதியில் இருக்குது, அந்த கொஞ்சம் இறக்கி கொடுங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி இறக்கிக்கலாம். ஒரு 4 இன்ச்சு இறக்கத்துக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிறோங்க. காட்டன் ப்ளவுஸு இழுத்து கொடுக்காது, 6.5 இன்ச்சு வந்து கழுத்து வச்சுக்கிறோங்க. ஃபுல் வாயில்னால் இறக்கம் கொடுக்கும். அதனால் காட்டன் ப்ளவுஸ்க்கு இருக்கிற அளவு அப்படி இருக்கிறத கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்தே இறக்கிக்கிறோங்க. இது வந்து லூஸ் கொடுக்க மாட்டாது, கரெக்டாக இருக்கும் ப்ளவுஸ் வந்து. கரெக்டாக வெளியில் தள்ளி மார்க் பண்ணிடாதீங்க, உள்ளே கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். இதை எடுத்துடலாம். கரெக்டாக 1/4 இன்ச்சு உள்ளர வந்து அழுத்தி மார்க் பண்ணிடுங்க. இந்த ரவுண்டு வந்து முன்னாடி ரவுண்டு போட்டுருங்க. நம்ம எப்படி பின்கழுத்துக்கு ரவுண்டு போடுறோமோ அந்த மாதிரி ரவுண்டு போட்டுருங்க. இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து இறக்கம் கம்மியாக தான் இருக்குது. பட்டி கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்குது. ஷோல்டர்லேருந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. நல்லா ஹைட்டாக உள்ளவங்க, அதனால நம்ம வந்து அந்த அளவு வந்து பார்த்துக்கணும்.
கரெக்டாக இருக்குது. 14 இன்ச்சு இருக்குது, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. 13.5 வந்து அளவும் 16 இன்ச்சு தையலுக்கும். நீங்கள் ஸ்கேல் வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறங்க. நான் வந்து பிடிச்சி தைக்கிறது ஒரு அரை இன்ச்சு பிடிச்சி தைப்பேன். இது வந்து 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க. இந்த பக்கத்தில் வந்து 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க. அந்த வளைவு கொண்டு வரும்போது பட்டியை மேலே ஏற்றி வந்து கேட்டிருக்காங்க. சொல்லும் போதே வந்து ஆல்ட்ரு சொல்லிடுறாங்க. அதனால் நீங்கள் அதை வந்து கேட்டுக்கிறங்க, இந்த வளைவு வந்து சேர்த்து வருமா அப்படின்னு. இப்போ இந்த 2லேருந்து கரெக்டாக 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. டாட் பாயிண்ட்டுக்கு இது வந்து மாறாது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான். இதை வந்து கரெக்டாக அந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. இதை வந்து வளைச்சி அதில் கொண்டு போய் சேர்த்துருங்க. அவ்வளோதான். ஃப்ரண்ட்டும் வந்து வரைஞ்சாச்சு. அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறது வந்து நம்ம பட்டி எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ இதை அப்படியே நீட் கரெக்டாக ரவுண்டு வந்து முன்னாடி ஃபுல்லாக ரவுண்டு வர மாதிரி அழகாக கட் பண்ணி வரைஞ்சிருங்க. அதை வந்து வரைஞ்சதை வந்து வரைஞ்சதுக்கு நேராக வந்து பார்த்துக்கிறங்க. கட் பண்ணும்போது நீங்கள் வரைஞ்சது கூட கொஞ்சம் முன்ன பின்ன வரைஞ்சிருந்தீங்கன்னாலும் கட் பண்ணும்போது நீட்டாக வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ அவ்வளோதான். இப்போ இதை வந்து கரெக்டாக மடித்து பார்த்துக்கிறங்க. நமக்கு இந்த அளவு எவ்வளோ வருது அப்படின்னு இதை மடித்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இந்த அப் அண்ட் டவுனும் இல்லாமல் அதை வந்து மாத்திரம் பார்த்துக்கிறோங்க. இப்போ அவ்வளோதான். மெயின் பீஸை போட்டு கட் பண்ணிடுவோம். இப்போ இந்த கோல்டு கலர் உள்ளே போகிற மாதிரி மடித்து அடிக்கணும். நம்ம அரை இன்ச்சு சேர்த்து வந்து கட் பண்ணியிருக்கோம். ரெண்டு பக்கமும் கரை இருக்குது. அவங்க இடுப்புக்கு வந்து கரை வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஒரு கரை மாத்திரம் போதும். இதை அப்படியே வச்சு திருப்பி விட்டுடலாம். இந்த கரையை வச்சு தைச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அதனால் நம்ம அரை இன்ச்சு கட் பண்ணியிருக்கிறத அப்படியே வந்து லைனிங் பீஸோடு சேர்த்து வந்து அதை மடித்து அடிச்சிடலாம். இந்த அரை இன்ச்சு சேர்த்து கட் பண்ணியிருக்கோமே, அதை வந்து இதோட அளவு வந்து சேர்த்து கட் பண்ணிக்கிறோங்க. இதை அப்படியே வச்சு திருப்புறதுக்கு கரெக்டாக வரும். ஒரு பக்கம் கரை இருக்குது, அந்த பக்கம் கரை தேவையில்லை. அதனால் இதை வந்து வளைச்சி வெட்டாதீங்க, நேராக வெட்டிக்கிறோங்க. அப்போ தான் நமக்கு வந்து இடுப்பு வெட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அதை அப்படியே போட்டு இடுப்பை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க.
இது வந்து லைனிங் பீஸ் வந்து கரெக்டாக கட் பண்ணியிருக்கோம். மெயின் பீஸில் வந்து உள்ளர வந்து மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒரு மடிப்பு, ரெண்டாவது மடிப்புக்கு இந்த அளவுக்கு வந்து சேர்த்து கட் பண்ணிக்கிறோங்க. கிராஸ் இருக்கா துணி இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிறோங்க. அது கிராஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து நீட்டாக ஃபினிஷிங் கிடைக்காது. அதை பார்த்துக்கிட்டு கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ முதுகும் கட் பண்ணியாச்சு. இப்போ அதை அப்படியே வந்து திருப்பி போட்டுக்கிறோங்க. இந்த பக்கம் வந்து நம்ம போட முடியாது. இப்போ ஏன்னா ஒரு பக்கம் கரை இருக்குது, தாராளமாக துணி இருக்குது, ஜாயிண்ட் இல்லாமல் கை எடுத்துக்கலாம். இப்போ இதை கணக்கு பண்ணி போட்டுக்கிறோங்க, எங்கே வருது அப்படின்னு நல்லா இறக்கம் வச்சு அதை பார்த்துக்கிறோங்க. இந்த கரையை எடுத்துட்டு முன்பாகத்துக்கு வந்து பட்டிக்கு வந்து இந்த இங்கே இருக்கிற துணி, இந்த துணியே நமக்கு வந்து பட்டிக்கு போதும். அளவு கட் பண்ணும்போது அதை மாத்திரம் கரெக்டாக பார்த்து கட் பண்ணிடுங்க. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதுலாம் கரைச்சி விட்டுக்கிறோங்க. இதெல்லாம் நீங்கள் தச்சுட்டு வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பட்டிக்கு தனியாக ஜாயிண்ட் இல்லாமல் இப்போ இந்த இது தாராளமாக இந்த இது வந்து நம்ம லென்த்து பார்த்துட்டு 2 பீஸ் இருக்குது, பட்டிக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து நம்ம கொக்கிக்கு வந்து இதில் வந்து வளையமாக ஏதோ ஒரு லைன் எடுக்கிறதுக்கு இதை எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாத்தையும் சேர்த்து கையோடு வச்சுக்கிருவோம். துணி வந்து தொலைஞ்சிடாமல் கரெக்டாக எடுத்து வச்சுக்கிறோங்க. அது அதில் கொக்கி பெட்டி வி பெட்டி வந்து நான் தைக்கும்போது அதை வந்து இது பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து நான் தைக்கிற வீடியோ எப்படி தைக்கிறது ஈஸியாக அப்படிங்கிறது வந்து வீடியோ போடுறேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.